பிள்ளைகளா, இது பாருங்க, ஒரு கையில முட்டை, இன்னொரு கையில கருப்பு உளுந்து. இந்த ரெண்டும் நம்ம ஊர்ல பழமையான சத்தான உணவு. நாங்க இதை சாப்பிட்றது புரதச்சத்துக்காகத்தான். ஆனா ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வரும், முட்டையில அதிகமா புரதம் இருக்கா இல்ல இல்ல கருப்பு உளுந்துல தான் இருக்குதா? அதுல எது உடம்புக்கு நல்லது? அதுதான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம் பிள்ளைகளா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க, நிறைய தகவல்கள் இருக்கு, உங்களுக்கு நிச்சயமா பயன்படும்பா. வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி எங்க Themed சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிள்ளைங்களா, மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முட்டையில வெள்ளைக்கரு முழுக்க முழுக்க தூய புரதச்சத்து தான் கொண்டிருக்குப்பா. அதே போல மஞ்சள் கருவுல உடம்புக்கு ஏத்த மாதிரி நல்ல கொழுப்பு சத்து இருக்குப்பா. நீங்க நூறு கிராம் முட்டை எடுத்தா அதுல பதிமூணு கிராம் புரதம் இருக்கு. ஆனா நூறு கிராம் உளுத்தம் பருப்புல இருபத்தி நாலு கிராம் புரதம் இருக்கு. அதனால அளவுக்கேற்ற மாதிரி புரதச்சத்து கூடிய உணவுன்னு பார்த்தா இந்த மொத போட்டியில வின் பண்ணினது கருப்பு உளுந்து தான்ப்பா. நாங்க ரெண்டாவது போட்டிய இதுல இருக்கிற புரதச்சத்தின் தரம் அடிப்படையில பாப்போம், யாரு இதுல வின் பண்ணுவாருன்று. புரதம் உருவாக்கணும்னா மொத்தமா இருபது அமினோ அமிலங்கள் தேவைப்பா. அமினோ அமிலம் என்றதுதான் ஒவ்வொரு புரதத்துக்கும் அடிப்படையான சிறிய கூறு. இருபதுல பதினோரு அமினோ அமிலங்களை நம்ம உடம்பே தானாக உருவாக்கிடும். அதை நாங்க அத்தியாவசியமற்ற அமினோ அமிலங்கள்னு சொல்லுவோம். இதை வெளி உணவுல இருந்து எடுக்க வேண்டியது இல்லப்பா. ஆனா மீதமுள்ள ஒன்பது அமினோ அமிலங்களை நம்மட உடலால உருவாக்க முடியாதுப்பா. அதனால அதை நாம வெளி உணவுல இருந்து தான் எடுக்கணும். இந்த ஒன்பது தான் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள்னு சொல்லப்படுதுப்பா. ம் வாங்க முதல்ல முட்டையில இருக்கிற புரதத்தை பற்றி பாப்போம். ஒரு பெரிய முட்டையை எடுத்தா அது ஐம்பது முதல் அறுபது கிராம் அளவுல இருக்கும். அதுல சுமார் ஆறு முதல் ஏழு கிராம் புரதச்சத்து இருக்கு. இந்த புரதம் முட்டையில வெள்ளைக்கருவுல தான் இருக்கும்பா. முட்டைய பற்றி சொல்லணும்னா அதுல எல்லா ஒன்பது அத்தியாவசியமான அமினோ அமிலங்களும் இருக்குது. அதனாலதான் இத முழுமையான புரதம்னு சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமா முட்டையில இருக்கிற புரதம் நம்ம உடலால நூறு சதவீதம் அகத்துறிஞ்சப்படும்பா. இதனால் தான் உலகமெங்கும் இருக்கிற விஞ்ஞானிகள் கூட மற்ற எல்லா உணவுகள்ல இருக்கும் புரதத்தையும் முட்டையோட ஒப்பிட்டு தான் கணக்கிடுவாங்கப்பா. அதுக்கு தான் முட்டையோட புரதம் உயர்தர புரதம்னு சொல்வாங்க. சரி வாங்க, நாம கருப்பு உளுந்தியில இருக்கிற புரதத்தை பற்றி பாப்போம். கருப்பு உளுந்து எடுத்தீங்கள், நூறு கிராமுக்கு சுமார் இருபத்தி நாலு கிராம் புரதச்சத்து இருக்குதுப்பா. அது நல்ல அளவுதான். ஆனா இப்ப கேள்வி அதோட தரம் என்னன்றதுதான். முட்டையில இருக்கிற புரதம் மாதிரி இது நூறு சதவீதம் உடலால அகத்துறிஞ்சப்படாதுப்பா. சுமாரா எழுபது சதவீதம் மட்டும்தான் நம்ம உடம்பு இதை அகத்துறிஞ்சும்பா. இதுல அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் இருக்குதான், ஆனா ஒன்பதுமே கிடையாதுப்பா. லைசின் மாதிரி சிலது அதிகமா இருக்கும். ஆனா ட்ரிப்டோபன், மெதியோனின் மாதிரியான சில அமினோ அமிலங்கள் குறைவாதான் இருக்கும்பா. அதனாலதான் தாவரங்கள்ல இருந்து கிடைக்கிற புரதங்களை உயர்தர புரதம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ஒன்பது அத்தியாவசியமான அமினோ அமிலங்களை கொண்ட புரதங்களை தான் நாங்க உயர்தர புரதங்கள்னு சொல்லவும்பா.
கூடுதலா விலங்கு புரதங்கள் தான்ப்பா உயர்தர புரதங்களா இருக்கும். ஆனா தாவர புரதங்களையும் உயர்தர புரதங்களா மாத்தலாம்ப்பா. எப்படி என்று சுருக்கமா சொல்றேன் கேளுங்கப்பா. பயிறு வகைகள்ல கூடுதலாக இருக்கிற அத்தியாவசிய அமினோ அமிலம் தானிய வகைகள்ல காணப்படாது. அதே போல தானிய வகைகளில கூடுதலாக இருக்கிற அத்தியாவசிய அமினோ அமிலம் பயறு வகைகளில காணப்படாது. ஆனா பாருங்க, நம்ம பழைய காலத்து அறிவியலே இதுக்கு தீர்வையும் கண்டிருக்கு. அதுதான் அந்த உளுத்தம் அரிசி கஞ்சி. உளுந்துல இல்லாத அந்த அந்த இரண்டு அமினோ அமிலங்கள் அரிசியில் உள்ளன. அரிசியில் இல்லாத அமினோ அமிலங்கள் உளுந்தம்பருப்பில் உள்ளன. உளுந்தையும் அரிசியையும் சேர்த்தா அந்த ஒன்பது அமினோ அமிலங்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடியதா ஆகிடுதுப்பா. அதுதான் நம்ம பாட்டி வைத்தியம்பா. உளுத்தம் அரிசி கஞ்சி ஒரு அறிவியல் கலந்த சமையல் தான்ப்பா. பாட்டிங்க ஒன்னும் மக்குங்க இல்லப்பா. இதுல இருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகவே ரெண்டாவது போட்டியில தரம் அடிப்படையில பார்த்தா வின் பண்ணது முட்டை தான். ஏன்னா அதுல எல்லா அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாம நூறு சதவீதம் உடலால அகத்துறிஞ்சப்படுதுப்பா. இப்ப சரி, இறுதியாக முடிவுக்கு வருவோம். முதலாவது போட்டியில அளவின் அடிப்படையில பார்த்தா வின் பண்ணது கருப்பு உளுந்துதான். ஆனா ரெண்டாவது போட்டியில தரம் அடிப்படையில பார்த்தா வின் பண்ணது முட்டை தான்ப்பா. மச்சம் சாப்பிடுறவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை சாப்பிட்டு வர்றது நல்லதுப்பா. அது மட்டும் இல்லாம முட்டையையும் கருப்பு உளுந்தையும் அன்றாட உணவுகளோட நீங்க சாப்பிடுறதுதான்ப்பா நல்லது. அதே போல சைவம் சாப்பிடுறவங்க தனியே பயறு வகையை மட்டும் இல்லாம தானியத்தையும் சேர்த்து சாப்பிடணும். அப்பதான் எல்லா அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் உங்களோட உடம்புக்கு கிடைக்கும். ஆக இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று சளைச்சதுகள் இல்ல. இதுதான் பாட்டிகளின் முடிவுப்பா. அடுத்த தடவை இன்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி பிள்ளைகளா.